வணக்கம் அன்பானவர்களே, நாகாவின் எண்ணங்கள், Thoughts of Naga என்ற என்னுடைய சேனலுக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைய எண்ணம் என் மனசில் தோன்றியது என்ன தெரியுமா? பெரிய பெரிய மகான்கள், ஆலோசகர்கள், ஆசிரியர்கள், இன்னும் ஏன் எல்லாருமே பெரியவங்க எல்லாருமே சொல்கிற ஒரு வார்த்தை, முதல்ல உன்னை நீ நம்பு, உன் மேலே நம்பிக்கை வை அப்படின்னு சொல்கிறது தான். இந்த வார்த்தை எவ்வளோ பெரிய பவர்ஃபுல் வார்த்தை தெரியுமா? அப்போ தான் நம்ம வந்து டிபெண்ட்டாக இல்லாமல், ஐ மீன் ஒருத்தரை சார்ந்து இல்லாமல் இண்டிபெண்ட்டாக நல்ல தைரியமாக தன்னம்பிக்கையோடு செயல்பட முடியும். அதுதாங்க உண்மை. நம்ம வந்து ஒருத்தரை பார்த்த உடனே என்ன நினைப்போம்? இவங்க ஏதோ பண்ணிகிட்ருக்காங்க, ஏதோ ஒரு துறையில் பெரிய ஆளாக இருக்காங்க, இல்லை ஒரு ஏதோ ஒரு விஷயத்தில் அவங்க பெரியவங்களாக இருக்காங்க, எல்லாம் ஓகே தான். அவங்கள பார்த்து நம்ம ஃபாலோ பண்ணுறதுல தப்பே இல்லை. அவங்க மாதிரியே வரலாம் அப்படிங்கிற எண்றதும் தப்பு இல்லை. அதே மாதிரி நம்ம தம் நம்பிக்கையோடு வெளியில் வந்து செய்யணும் அப்படிங்கிறதும் தப்பு தப்பு கிடையவே கிடையாது. ஆனால் என்ன செய்யணும்? தனக்குன்னு அந்த வழி பாதையை அமைச்சிக்கிறது தான் பெரிய விஷயம். அந்த மாதிரி பாதையை தேர்ந்தெடுத்து போகிறவங்களுக்கு எப்போவுமே வெற்றி நிச்சயம். என்ன இமிட்டேட் பண்ணாமல் இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். இல்லைன்னா இமிட்டேட் அல்லது அப்படியே செய்வோம் அப்படி காப்பி பண்ணோம்னா அங்கே தோல்வியை தாங்க சந்திக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ தோல்வி இல்லாமல் வெற்றியை, அதாவது வெற்றி பாதையை நோக்கி வெற்றியின் இலக்கை தொடணும் அப்படின்னா முதல்ல நம்பணும், நல்ல நல்ல விஷயங்களை ஃபாலோ பண்ணணும், அதுக்கப்புறமா அந்த வழியில் போகணும். இதெல்லாம் வந்து ஒரு கருத்து. உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேனே, இப்போது நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் இருக்காங்க இல்லையா, அவர் வந்து சினிமா அப்படின்ற ஒரு துறையை எடுத்து ஃபாலோ பண்ணார். ஸோ நடிப்பு என்ற வந்து எல்லாரும் ஃபாலோ பண்ணுறது தான். ஆனால் அதுலேயே தனக்குன்னு ஒரு பாணி, ஒரு ஸ்டைல், அதில் எவ்வளோ தூரம் மக்களை இன்றளவும் ஐம்பது வருஷம் கடந்தாச்சு, இன்றைக்கும் கூட அவருடைய பாதையை வந்து யாருமே டச் பண்ண முடியல. அவ்வளோ அழகாக நேர்த்தியாக தனக்குன்னு ஒரு வழியை வச்சு அந்த வழியிலேயே போய் இன்றைக்கி உச்சத்தில் இருக்காங்க அப்படின்னு சொல்லணும். எவ்வளோ பெரிய விஷயம் இது. அவருடைய வயசுக்கும் அதுக்கும் ரொம்ப ரொம்ப ஒரு துணிச்சலான, அதாவது நம்பிக்கை, அவரே அவர் மேலே வச்சுட்டு இருந்த நம்பிக்கை, தனக்குன்னு போட்ட ஒரு பாதை, ஸ்டைல், இது எல்லாமே அவர் இன்றைக்கி உச்சத்தில் கொண்டு நிறுத்தியிருக்கு. ஸோ அவர் வந்து அது வந்து உதாரணம் தான் நான் சொல்கிறேன். இது மாதிரி இன்னும் எத்தனையோ இரு பேர் இருக்காங்க, உலக அளவில் இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாமே மற்றவங்க செய்கிறத ஃபாலோ பண்ணுறாங்க, ஆனால் அதை வந்து காப்பி பண்ணுறதில்ல, இமிட்டேட் பண்ணுறதில்ல. ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, டிபெண்ட்டாக இருக்காமல் இண்டிபெண்ட்டாக செயல்படணும்னா நம்பிக்கை வைக்கணும். இன்றைக்கி பெரிய ஒரு எண்ணம் இதுதான். ஸோ இதை இந்த முழுசாக கேளுங்க. நன்றி. என்னுடைய சேனல் இன்னொன்று இருக்குது, நாகாவின் நல்ல சமையல். நாகாவின் நல்ல சமையல் இந்த சேனலையும் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.